வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, 2025ஆம் ஆண்டினுடைய ஆடி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஆடி மாதத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது, அதற்கு உண்டான பரிகாரங்கள் என்ன, வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் முத முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அம்மனுக்குரிய ஒரு சிறப்பு மிகுந்த மாதமாக கருதப்படுது. ஆடி திருவிழா, குலதெய்வ வழிபாடு, நல்ல காரியங்கள்லாம் நிறைய நடைபெறும், சரிங்களா? உணவு தானம் கூட கொடுக்கறது வழக்கம். அனைத்து கோயில்களையுமே திருவிழாக்கள் கோலாகலமாக கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த ஆடி மாதம். சூரியனுடைய நகர்வை வச்சு தான் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன்களை கணிக்கப்படுறோம். அப்படி இருக்கையில் சந்திரன் வீட்டுக்கு சூரியன் வரும் மாதத்தை தான் ஆடி மாதம் அப்படின்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை அப்படின்னா அதற்கு சிறப்பு மிகுந்த ஒரு அமாவாசை அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க. அப்படி இருக்கையில் இந்த கிரக மாற்றங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம் வாங்க. மிதுனத்தில் குரு பகவான் இருக்கிறாரு. கன்னியில் செவ்வாய் பகவான் ஆடி 12ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுனத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சூரிய பகவான் கடகத்திலிருந்து இந்த மாதம் முழுவதுமே அமர்ந்து கொண்டு நல்ல பலன்களை கொடுக்க போகிறாரு. கேது பகவான் சிம்மத்திலையும் ராகு கும்பத்திலையும் இருக்குது. சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா வக்கரம் அடைஞ்சு மீன மனையில் இருக்க போகிறாரு. அந்த வகையில் இந்த ஆடி மாதத்தில் துலாம் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்க இருக்குது, எந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தளவில் ராசியாதிபதி சுக்கிரன் 8ஆம் இடத்துல ஆட்சி பலத்தோட வலிமையாக அமர்ந்திருக்கிறாரு. ஆடி மாதம் 10ஆம் தேதி சுக்கிரன் 9ஆம் இடம் எனும் பாக்கியஸ்தானத்தில் அமைஞ்சிருக்கிறதுனால அற்புதமான பாக்கியங்கள், அதற்கான முயற்சிகள், சிந்தனைகள் இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது.
ராசிநாதன் நல்ல தன்மையில் இருக்கிறாரு. குருவும் 9ஆம் இடத்துல அமைஞ்சிருக்குது. உங்கள் ராசிக்கு 6க்கு உரியவர் குரு. அதாவது கடன், நோய், பகை, எதிர்ப்பை தரக்கூடிய குருவுடன் சுக்கிரனும் இணைஞ்சிருக்கிறாரு. அப்படி இருக்கையில் உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் நிறைய வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வம்பு வழக்கு தொடர்பான நெகட்டிவான விஷயங்கள்லாம் நீங்கள் சிக்கிக்கொள்ளாமல் இருக்கிறது நல்லதுங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு இந்த மாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலைச்சல், மன அழுத்தம், வேலைப்பளு இதெல்லாமே உங்களுக்கு இருக்கும். முடிஞ்ச அளவு தியானத்தை மேற்கொள்ளுங்க, உடற்பயிற்சி செய்யுங்க. குரு சுக்கிரன் இணைவு பெற்றிருக்கிறதுனால பொருளாதாரத்தில் அபரிமிதமான முன்னேற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் வேலையில் அழுத்தம் இருந்தாலுமே கூட பணவரவுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. செவ்வாய் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதனாலையும் லாபாதிபதி தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து பாக்கியாதிபதி கூட இணைஞ்சிருக்கிறதுனாலையும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் ரொம்பவே சிறப்பு பெற்று விளங்குங்க. குடும்ப விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கோபத்தை குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யத்தை இது குறைச்சிடும். அது மட்டும் இல்லாமல் மனைவி கூடயோ இல்லை குழந்தைங்க கூடயோ சண்டை சச்சரவு இதெல்லாம் நிறைய ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சூரிய பகவான் வலிமையாக இருக்கிறதுனால நினைத்ததை செயல்படுத்தக்கூடிய எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றும். சிந்தனைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னே சொல்லுவேன். நல்ல பயணங்களை மேற்கொள்ளுவீங்க. வியாபாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பு பெறும். அதன் மூலியமாக நிறைய வருவாய் ஈட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புத்திசாலித்தனம், பேச்சின் இனிமை இதெல்லாம் இருக்கிறதுனால உங்களுடைய வியாபாரத்தில் நீங்கள் மிகுந்த திறமையுடன் செயல்பட்டு பணம் ஈட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடத்திற்கு தகுந்தாற்போல செயல்படக்கூடிய தன்மை உங்ககிட்ட இருக்கிறதுனால அனைவரிடமும் பாராட்டத்தக்க ஒரு மனிதராக இருப்பீங்க. உள்ளுணர்வு திறனை பெறுவீங்க. வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான யோகத்தை பெற போகிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த கடன்கள்லாம் உங்களுக்கு தானாகவே கிடைக்கும். திடீர் முடிவுகளை எடுத்து மாற்றங்களை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் இந்த மாதிரியான மாற்றங்கள் செய்வதற்கான வாய்ப்பு இப்போ உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லாமல் படிப்பு விஷயத்தில் கடன் வாங்கி கூட படிக்கக்கூடிய ஒரு சூழல் உங்களுக்கு உண்டாகும். அதனால் கவலைப்படாதீங்க.
அது உங்களுடைய நன்மைக்கு தான். வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட வந்து சேருங்க. வெளிநாட்டு அமைப்பு, அண்டை மாநிலத்துக்கு, மாவட்டத்துக்கு இந்த மாதிரி போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட உங்களுக்கு உண்டாகும். அது வந்து ஒரு வாய்ப்புன்னு சொல்லக்கூடாது, ஒரு யோகம் அப்படின்னே சொல்லணும். ஏன்னா அதன் மூலயமா உங்களுக்கு ஒரு அற்புதமான சூழல்லாம் வந்து காத்துக்கிட்டு இருக்கு. குருவினுடைய பார்வை வந்து ராகுவுக்கு கிடைக்கிறதுனால குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் வந்து அனைத்துமே நீங்கி குழந்தை பாக்கியத்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு உருவாகும். இதுவரை உங்களை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் அனைத்துமே இனி நல்லவையாக மாறக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. வேலையை பொறுத்தளவில் வேலையில் அழுத்தம், பளுவை சந்தித்து வந்தவங்களுக்கு கூட அந்த தன்மை மாறக்கூடிய வாய்ப்பு உருவாகக்கூடிய சூழல் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குதுங்க. மன உளைச்சல்கள் வந்து நீங்கக்கூடிய காலமாக இருக்கும். திடீர் யோகங்களால் மன மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தந்தையினுடைய உடல் நலத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வேலையில் அதிகாரம், நிர்வாகம், உங்களுக்கு ஒரு பொறுப்பு இதெல்லாம் வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நிலை வந்து உங்களுக்கு உருவாகும். அரசு சார்ந்த விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய நிலைமை வரும். தொழில் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடுகளுக்கு கூட சென்று ஒரு பணிபுரியக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து உங்களுக்கு உண்டாகும். 9, 11ஆம் அதிபதி இணைஞ்சிருக்கிறதுனால தொழில் ரீதியாக வந்து நல்ல பாக்கியங்கள், ஒப்பந்தங்கள், சில பேர் வந்து சொந்த தொழில் செய்யக்கூடிய யோகம் கூட வந்து உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் உண்டாகுங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். செவ்வாய் பகவான் வந்து கடந்த சில மாதங்களாகவே நீச்ச நிலையில் இருந்ததுனால கேதுவுடன் இப்போ இணைஞ்சிருக்கிறாரு. அதனால் சகோதரருடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து நீங்குங்க. வம்பு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள் வந்து அனைத்துமே முடிந்துவிடும். ஒரு சிந்தனை காலமாக வந்து உங்களுக்கு இது இருக்க போகுது. உங்களுக்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லைங்க. குலதெய்வத்தை போய் உங்களுடைய பரிபூரண அருளால் நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா கடவுளுடைய பரிபூரண அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு முழு ஈடுபாட்டோட குலதெய்வத்தை போய் நீங்கள் வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அனைத்து சகல விதமான நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு சூழல் வந்து உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய பிரார்த்தனைகள் அனைத்துமே வந்து சிறப்பு பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம்.